Billa.
Surya
Hi dear Anitha sister like போட்டு thank you பில்லா சகோதரர், thank you so much. ஐயே ஏன் இது நான் இந்த சேனல் நினச்சிருந்தேன், ஏன் நம்ம அப்போ எனக்கு ஒருத்தர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாமல் போகிறாங்க. வரட்டும் அவங்க இருக்குது.
சஞ்சு
ஒருத்தன் ஆட்டம் செம்மையா பண்ணுவான்.
சஞ்சு
பில்லா நீ ஓடி போ. எனக்கு சாப்பாடு வந்துச்சான்னு பார்த்தேன். நான் பெரிய சேனல் லைவ் போட்டு போனேன்.
அப்புறமா தேவியா
அதோட
தம்பியா
ஐயோ என்னால் சத்தியமாக முடியல.
அதான்
கிரியாக்கோ பில்லா அடிகளோ
வச்ச பத்தாது பாலசூர்யா தானே?
வணக்கம்.
போட்டா பத்தல.
பேர் முன்னாடி பாலசூரியன் சொல்ல பாலா சொல்லுவோம். பாலா பாலா
பில்லா எங்கே ஓடுறீங்க?
இல்லவா?
ஆர்சி ரொம்ப ஜாலியாக இருக்க போல. எங்க மோகன் சகோதரெல்லாம் வந்து
இப்போ பாரு கொஞ்ச நாள்
எங்க மோகன் தான் யாரையும் காணும்.
அட தூக்க
இல்ல இல்ல
இங்கே தரமாக இருக்கும்.
ஏ பண்ணாத
மதுரை பல பழக்கிது.
போயிட்டு கொஞ்சம் விசாரிச்சு பார்க்குறேன். இது
எல்லாம் என்ன பண்றீங்க? ஷேடு குட்டி ராஜேஷ் சரக்கு அடிக்குது அரசி.
ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனா
காலி.
நல்லா இல்லை. ஆ கிரிமா கிளியரா இல்லையா மொபைலு? குட்டி நீ எப்படி இருக்கிற? கிரி மொபைல் கிளியரா இல்லையா? கிரி மொபைல் கிளியரா இல்லை. நான் பேசுனா காதுலேயே வாங்க மாட்டாங்க இவங்க ரெண்டு பேருமே. எதை திட்டினா மட்டும் உடனே காது வந்துடும்.
வாய்க்கு திட்டிக்கோ.
ஆமாம் அக்கா கிளியரா இல்லையா? என்னாச்சு கிரி அக்கா? நல்லா இருக்கா அக்கா?
ஓ
நல்லா இருக்கா? ஒருத்தர் ஆமான்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் ஆ இல்லைன்னு சொல்கிறீங்க. இல்லை அக்கா நீ என்னை கூப்பிடவில்லை. கூப்பிடனாலே தங்கச்சாங்க தான் ரெண்டு பேரும் பதில் சொல்லி தானே ஆகணும். ஓ ஓகே ஓகே குட்டி. கிரி கிரி தான் சொல்ல அக்கா. ஐயோ சொரி சொரின்னு சொல்கிறாத்துது.
கிளியரா இல்லையா? இளவரசி இளவரசி ஒரே ஒரு மாதிரி மங்கலா இருக்கு. ஆ அதான் வீவர்ஸ் வரலையா? அப்ப எதுக்கு இவ்வளோ மேக்கப்பு?
அம்மா அம்மா ஸ்க்ரீனை தொடைமா.
அம்மா தொடமா.
ஸ்கிரீனுக்குள்ள டஸ்ட் நிறைய இருக்குடா நம்ம இது கேமரால.
அப்பா எச்சு. இப்போ தெரியாது உங்க
தொடச்சிட்டேன்டா, இப்பயும் அப்படியே இருக்கு. அக்கா கருப்பு கருப்பையா இருக்கு, கருப்பாயா இருக்கு. இப்போ இப்பயுமா? அதான் விவசாயம் இல்லையா? இப்பயுமா அக்கா மீண்டும் என்ன பண்ணணும்?
ஸ்க்ரீன் துடைக்கணும்.
என்ன பண்ணணும்? ஐயோ நான் என்னைக்கு செல்லு வாங்குவேன்.
அம்மா செல்லுவாங்க போறேன்னா நான் நாங்களும் தான் கூட வருவோம்.
இப்போ ஓகேவாடா?
ஆ ஆ
சரி விடு அக்கா, என் செல்லு தான் ப்ராப்ளம்.
இல்லை இல்லை
மூளை.
மூஞ்சி சரி.